ஆறாம் வகுப்பு பருவம் 1 அறிவியல் பாடத்தில் அலகு 4க்கான நோட்ஸ் ஆஃப் லெசன் இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். அலகு 4 பார்ட் 1 பார்ட் 2வாக ரெண்டாக பிரிச்சிருக்கோம். இப்போ பார்ட் 1க்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை பார்க்கலாம். கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள்: சிறு செடி, ஆணிவேர், சல்லிவேர், இஞ்சி, பால்சம் தாவரம், சிவப்பு மை, கேரட், நீர், குவளை, இணைய வளங்கள். கற்றல் விளைவுகள்: L.O number S601 உயிரினங்களை இனங்காணுதல், தாவரங்களுடைய தகவமைப்புகளையும் மாற்றுருக்களையும் இனங்காணல். L.O number S606 செயல்கள் மற்றும் நிகழ்வுகளை விளக்குதல், தாவரங்களுடைய அமைப்பு மற்றும் செயல்களை அறிதல். L.O number S608 படங்கள் பாகங்கள் குறித்து வரைதல், தாவரத்தினுடைய அமைப்பு, தண்டு, இலை ஆகியவற்றின் படங்களை வரைந்து பாகங்களை குறித்தல். L.O number S611 சுற்றுப்புறத்தை பாதுகாக்கும் முயற்சியினை மேற்கொள்ளல். கற்றல் நோக்கங்கள்: தாவரங்களுடைய பாகங்கள் மற்றும் அவற்றின் செயல்பாடு குறித்து அறிதல், தாவரங்களின் இலை, வேர், தண்டு அமைப்பு மற்றும் பணிகளை அறிதல். பாடறிமுகம்: சிறு தாவர செடியினுடைய வேர், தண்டு, இலை, கிளை, மலர் போன்றவற்றை காண்பித்து பாடறிமுகம் செய்தல். படித்தல்: தாவரத்தினுடைய அமைப்பு மற்றும் செயல்கள், வேர் தொகுப்பு, இலையின் அமைப்பு போன்ற பாடக்கருத்துக்களை மாணவர்களை படிக்கச் செய்து புதிய வார்த்தைகளை அடிக்கோடிட்டு புதிய அறிவியல் கலைச்சொற்களை அறியச் செய்தல். மனவரைபடம்: தாவரத்தினுடைய அமைப்பான தண்டு, இலை, வேர் ஆகியவற்றை கொண்டு அதனுடைய அடிப்படையில் மனவரைபடம் வரைய வேண்டும். அடுத்ததாக தொகுத்தலும் வழங்குதலும். மனவரைபடத்தில் உள்ள விவரங்களை மாணவர்களை தொகுத்து வழங்கச் செய்தல். பூக்கும் தாவரங்களின் இரண்டு முக்கிய தொகுப்பான வேர் தொகுப்பு மற்றும் தண்டு தொகுப்பினை பட்டியலிட்டு விளக்குதல். இலையின் அமைப்பினை படமறைந்து விளக்குதல். தாவர வேர், தண்டு, இலை ஆகிய பணிகளை அட்டவணைப்படுத்துதல். வலுவூட்டல் செயல்பாடுகள். செயல்பாடு 1: ஒரு குவளை நீர், நீலமை, கேரட் ஆகியவற்றை கொண்டு வேரின் மூலம் நீரை உறிஞ்சுதல் சோதனை செய்தல். செயல்பாடு 2: பால்சம் தாவரத்தினுடைய ஒரு சிறு கிளை, ஒரு குவளை நீர், சிவப்பு மை மூலம் தண்டினுடைய நீர் கடத்தல் சோதனை செய்தல். செயல்பாடு 3: பள்ளி வளாகத்தினை சுற்றி உள்ள தாவரங்களிலிருந்து மாணவர்கள் தாவர பாகங்களை சேகரிக்க செய்தல். மதிப்பீடு வினாக்கள்: 27 தாவரங்களுடைய காணப்படக்கூடிய வேர் என்ன? உணவை தங்களுடைய வேர்களை சேமிக்கும் தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் என்ன? தண்டில் இலைகள் தோன்றும் பகுதி எது? தாவரத்தில் எதன் வழியாக நீராவி போக்கு நடைபெறுகிறது? குறைதீர் கற்றல்: மனக்கணி அப்ளிகேஷன் இருக்கக்கூடிய வீடியோக்களையும் குழு செயல்பாடுகளையும் மாணவர்களை செய்ய செய்து மீள கற்பித்தல். எழுதுதல்: பாடநூலில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடைகளை மாணவர்களை எழுதி வரச் செய்தல். தொடர்பணி: மாணவர்களை தங்கள் பகுதியில் காணக்கூடிய தாவர பாகங்களை சேகரிக்கச் செய்து தாளில் ஒட்டி சமர்ப்பிக்கச் செய்தல். இந்த நான்காவது பாட அலகுக்கான அடுத்த நோட்ஸ் ஆஃப் லெசனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன். Thank you for வாட்சிங்.